குடிநீர் குடித்ததால் நேர்ந்த விபரீதம், பதறிய பொதுமக்கள், நடந்தது என்ன? ஓசூர் மாநகராட்சி மூலம் வழங்கப்பட்ட குடிநீரை குடித்த 51 பேருக்கு திடீரென வாந்தி, மயக்கம் மற்றும் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட 4வது வார்டு பகுதியில் சின்ன எலசகிரி அம்பேத்கர் நகர் பகுதியில் 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு அங்குள்ள ஏரியில் ஆழ்துளை கிணறுகள் அமைக்கப்பட்டு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் மாநகராட்சி சார்பில் விநியோகம் செய்யப்பட்ட குடிநீரை குடித்த 50க்கும் மேற்பட்டோருக்கு தொடர்ந்து 2 நாட்களாக திடீரென வாந்தி, மயக்கம் மற்றும் வயிற்றுப்போக்கு என உடல்நல பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்களை மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். நேற்று ஏற்கனவே 27 பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட இந்த நிலையில் இன்று மேலும் 24 பேருக்கு பாதிப்பு ஏற்பட்டது. மொத்தம் 51 பேர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். இது குறித்து தகவல் அறிந்த கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் கே எம் சரயு அவர்கள் மற்றும் ஓசூர் ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர் சினேகா, சுகாதார மாநகர நல அலுவலர் doctor Prabhakaran, MLA Y Prakash, mayor S A Sathya, துணை மேயர் ஆனந்தையா, 4வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அஸ்வா ஆறுமுகம், சென்னப்பன், சீமராஜா, சுரேஷ் உள்ளிட்ட பலர் நேரில் சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். மேலும் அந்த பகுதியின் குடிநீர் மாதிரிகள் சேமிக்கப்பட்டு ஆய்வு செய்வதற்காக சுகாதாரத்துறையின் சார்பில் பரிசோதனை மையத்திற்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சம்பவம் ஓசூர் மாநகரில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.